Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொள்ளு கஞ்சியை எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் டேஸ்டியாக செய்ய போகிறோம். நார்மலாக கஞ்சி செய்யும்போது எந்த தானியத்தோடையுமே அரிசி தான் சேர்த்துவோம். ஆனால் இன்றைக்கி நான் அரிசிக்கு பதிலாக கம்பு சேர்த்தி ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நியூட்ரிஷனாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு கை நடிச்ச வெள்ளை சுண்டலுமே ஊற வச்சு சேர்த்திருக்கேன். இது போல் கொள்ளு, கம்பு, வெள்ளை சுண்டல் மட்டும் இல்லாமல் கூடவே நான் கொஞ்சமாக முட்டைகோஸ், கேப்சிகம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கும் சேர்த்து இதையுமே நல்லா வேக வச்சுட்டு வெந்த தானியத்தை நல்லாவே மிக்சி ஜாரில் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி காய் எல்லாமே வெந்ததுக்கு அப்புறமா இது கூட சேர்த்து கலந்து நல்லா சூடாக சாப்பிடணும். ஃப்ளேவருக்காகனு உப்பும் சாம்பார் பொடியும் தான் சேர்த்துறோம். இதோட லாங் வீடியோ லிங்க் கீழே பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.